நம்முடைய பிரச்சனை எங்கேதான் இருக்கிறது? நான் கொஞ்சம் படிக்கலாம், கொஞ்சம் விவாதத்தில் ஆர்வம் காட்டலாம், நாம் மற்றவங்கள் எல்லாரையும் முடிவெடுத்து விடக்கூடாது. இன்றைக்கு நம்முடைய நிலைமை அதுதான். நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டால், கொஞ்சம் ஆர்வம் காட்டுகிற சகோதரர்கள் வந்து உட்கார்ந்து நம்மளோட பேசும்போது அவங்கள பத்தி ஒன்றுமே பேச மாட்டாங்க. பயானுக்கு போறோம், கிளாஸுக்கு போறோம், வந்து பயானுக்கு கூப்பிடுறாங்க. கூப்பிடும் போதெல்லாம் அவர் இவர் அவர் இவர் என்றுதான் சொல்லுகிறார்களே தவிர நான் என்று யாரும் சொல்லவில்லை. மௌலவி, என்னிடம் தொழுகையில் ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறது, சுன்னத்தான தொழுகைகளை நிறைவேற்ற முடியாமல் இருக்கிறேன், தஹஜ்ஜத் தொழுகையில் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறேன், திக்ர் இல்லாமல் இருக்கிறேன், என்னால் குர்ஆன் ஓத முடியவில்லை, நான் நிறைய பாவங்களை ரகசியமாக செய்கிறேன், நான் வட்டியோடு தொடர்பாக இருக்கிறேன், நான் மனைவிக்கு துரோகம் செய்கிறேன் அல்லது கொடுமைப்படுத்துகிறேன், நான் பிள்ளைகளுக்குரிய ஹக்கை நிறைவேற்றுவதில்லை, வியாபாரத்தில் நான் பிழை செய்கிறேன், தவறு செய்கிறேன், அண்டை வீட்டாரோடு நான் பிழையாக நடக்கிறேன். என்னுடைய ஈமான் அதிகரிக்க, என்னுடைய தக்வா கூடுவதற்கு, நான் இந்த ஹராம்களிலிருந்து விடுபடுவதற்கு, கடமையான வணக்கங்களை நான் சரியாக நிறைவேற்றுவதற்கு, நஃபிலான சுன்னத்தான வணக்கங்களை நான் எடுத்து நடப்பதற்கு எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள் என்று பேசுகிறவர்கள் இல்லை. ஒன்று ரெண்டு பேர் வருவாங்க. பொதுவாக அரபில் ஒரு விதி இருக்கிறது, அந்நாதிரு கல் மஅதூம், அரிது என்பது இல்லை என்பதை போன்றது என்று சொல்வார்கள். வந்து உட்கார்ந்து என்ன சொல்ல, பாருங்க, தொழுகையில் ஒழுங்கு இல்ல, சஃப்ல ஒழுங்கா இருக்கிறாங்கல்ல, அங்கால அப்படி இருக்கிறாங்க, இங்கால இப்படி இருக்கிறாங்க. நம்முடைய முழு பேர் பிரச்சனையும் அவரும் இவரும் தான், நாம் அல்ல. நம்மை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் யூதர்களைப் போல. தங்களை தாங்களே யார் எந்த ஒரு மகான் பரிசுத்தப்படுத்தினாலும் அவர் பிழை செய்கிறார். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், வலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்கள் தஸ்கியா செய்யாதீர்கள். நான் நல்லவன், நான் அப்படியானவன், நான் இப்படியானவன், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. எப்படி வரும் சகோதரர்களை, ஈமானை சுமந்த ஒரு உள்ளத்தினால் நான் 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 பேச முடியாது, நிச்சயமாக முடியாது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய நிலைமை எல்லாம் நான் நல்லம், நான் பெர்ஃபெக்ட், நான் கரெக்ட், நான் ஜெனுவின், மற்றவன் எல்லாம் மோசம். அல்லாஹ் சொல்லுகிறான், லா துஸக்கு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்த வேண்டாம். ஹுவ அஅலமு பிமன் இத்தகா, உங்களில் யாரிட உள்ளத்தில் தக்வா இருக்கிறது என்பது அவனுக்கு தான் தெரியும். அதே போன்று அல்லாஹ் தஆலா ஒரு பயங்கரமான கேள்வி கேட்கிறான் நபியை பார்த்து, அலம் தர இலல்லதீன யுஸக்கூன அன்ஃபுஸஹும், நபியே தங்களை தாங்களே பரிசுத்தப்படுத்தக்கூடிய அவர்களை நீ பார்க்கவில்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான்.
தங்களை தாங்களே பரிசுத்தப்படுத்திக் கொண்டு திரியக்கூடிய அவர்களை நீ பார்க்கவில்லையா? யார் அவங்க? அல்லாஹ் அங்க குர்ஆன்ல கேட்கிற கூட்டம் யார் தெரியுமா? தங்களை தாங்களே பரிசுத்தப்படுத்திக் கொண்டு திரிந்த கூட்டம் யூதர்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவங்க தான் சொன்னாங்க, நஹ்னு அப்னாஉல்லாஹ், நாங்கள் அல்லாஹ்வுடைய பிள்ளைகள், வ அஹிப்பாஉ, அல்லாஹ்வுடைய நேசர்கள் என்று தங்களை அவர்கள் பரிசுத்தப்படுத்தினார்கள். அல்லாஹு தஆலா அதை எச்சரிக்கை செய்கிறான். சஹாபா பெருமக்கள் தங்களிடத்தில் நிஃபாக் இருக்குமோ என்று அஞ்சக்கூடியவர்களாக இருந்தார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நிஃபாக் என்றால் என்ன என்று கேட்டால், பொதுவாக உள்ளொன்று வைத்துக் கொண்டு புறம் ஒன்று காட்டுவதுதான் நிஃபாக். உள்ளுக்குள்ள ஒன்றிருக்கும், வெளியில வேறு. மார்க்கத்தில் நிஃபாக் என்று சொன்னால் ஒருவர் தன்னுடைய உள்ளத்திற்குள் குஃப்ரை மறைத்துக் கொண்டு, அவருடைய உள்ளத்தில் அடிப்படையில் இருப்பது இறை நிராகரிப்பு, இதை வைத்துக் கொண்டு வெளியில முஸ்லிமை போன்று நடிப்பார். இதற்குத்தான் நிஃபாக் என்று சொல்லப்படும். இந்த நிஃபாக்கை பொறுத்தவரையில் உலமாக்கள் இதை இரண்டாக பிரிக்கிறார்கள். ஒன்று அந்நிஃபாக்குல் அக்பர், பெரிய நிஃபாக். இதை அந்நிஃபாக்குல் இஅ்திகாதி என்றும் சொல்வார்கள், அகீதாவிலே ஏற்படக்கூடிய நிஃபாக். இன்னும் ஒன்று அந்நிஃபாக்குல் அஸ்கர், சிறிய நிஃபாக். இந்த நிஃபாக்குக்கு அந்நிஃபாக்குல் அமலி, செயற்பாட்டோடு தொடர்பான நிஃபாக் என்றும் பெயர் சொல்வார்கள். நினைப்பில் வச்சுக் கொள்ளுங்க. அந்நிஃபாக்குல் அக்பர் பெரிய நிஃபாக், அது கொள்கையோடு சம்பந்தப்பட்டது. அந்நிஃபாக்குல் அஸ்கர் சிறிய நிஃபாக். சிறிய நிஃபாக் என்பது அமலோடு தொடர்பானது. கொள்கையோடு தொடர்பான நிஃபாக்கில் ஒருவர் ஈடுபட்டால் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுகிறார், எந்த டவுட்டும் இல்லை. அவர் தெளிவான காஃபிர், காஃபிரை விட மோசமானவர். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார். நிச்சயமாக முனாஃபிக்குகள் நரகத்தின் ஆக கீழ்த்தட்டில் கிடப்பார்கள். வெளிப்படையில் முஸ்லிமை போன்று இருப்பார்கள், உள்ளே அவர்கள் முஸ்லிம் அல்ல. இப்படி இருக்கிற முனாஃபிக்குகள் நரகத்தின் ஆக கீழ்த்தட்டிலே இருப்பார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த முனாஃபிக்குகளை பொறுத்தவரையில் அவர்களுடைய சில செயற்பாடுகளை உலமாக்கள் நமக்கு அடையாளப்படுத்துகிறார்கள்.
குர்ஆன் சொல்லக்கூடிய சில செயற்பாடுகளை எடுத்து பட்டியலிட்டு காட்டுகிறார்கள். இந்த உள்ளுக்கு முஸ்லிமாக இல்லாமல் வெளியில முஸ்லிமாக இருப்பவன் எப்படி இருப்பான் என்று கேட்டால், சூரத்து தௌபா அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஆறாவது வசனங்களில் அல்லாஹ் சொல்கிறான், வல இன் சஅல்தஹும் லயகூலுன்ன இன்னமா குன்னா நஹூது வ நல்அப். நபியே, நீர் அவர்களிடம் கேட்டால், யார்கிட்ட, அந்த முனாஃபிக்குகள்கிட்ட கேட்டால், நாங்க விளையாட்டாகத்தான் சொன்னோம் என்று சொல்வார்கள். அதாவது இந்த முனாஃபிக்குகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் குறை கண்டு கொண்டு அவர்களை கேலி செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களை கண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இப்படி பேசினீர்கள் என்று கேட்கும் போது அவர்கள் கொடுத்த பதில் என்ன என்று கேட்டால், இன்னமா இன்னமா குன்னா நஹூது வ நல்அப், நாங்க சும்மா விளையாட்டுக்காக வேண்டித்தான் இப்படி சொன்னோம் என்று சொல்வார்கள். அல்லாஹ் சொல்றான், நபியே நீர் அவர்களிடம் கேளும், அபில்லாஹி அபில்லாஹி வ ஆயாத்திஹி வ ரசூலிஹி குன்தும் தஸ்தஹ்சிஊன், அல்லாஹ்வையும் அவனுடைய வசனங்களையும் அவனுடைய தூதரையுமா நீங்கள் பரிகாசம் செய்கிறீர்கள்? லா தஅ்ததிரு, நீங்கள் நியாயம் சொல்ல வேண்டாம். கது கஃபர்தும் பஅத ஈமானிக்கும், நீங்கள் ஈமான் கொண்டது போன்று காட்டிவிட்டு இப்போது நீங்கள் காபிராக மாறிவிட்டீர்கள் என்று நபியே நீர் அவர்களிடம் சொல்லும் என்று அல்லாஹு தஆலா அந்த கூட்டத்திற்கு சொல்லுமாறு கட்டளையிடுகிறான். இந்த வசனத்தில் முனாஃபிக்குகளுடைய செயல் என்ன என்று கேட்டால், அல்லாஹ்வை பழி பண்றது, அல்லாஹ்வுடைய தூதரை கேலி செய்வது, அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை கேலி செய்வது. இன்றைக்கும் நீங்கள் இப்படியானவர்களை முஸ்லீம்கள் தோற்றத்தில் பார்க்கலாம். அல்லாஹ்வை கேலி செய்வாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை கேலி செய்வார்கள். உதாரணமாக சல்மான் ருஷ்டி, தஸ்லிமா நஸ்ரீன், இப்படி நிறைய பேர் அவர்களுடைய பட்டியல் நின்று கொண்டே செல்லும். இவர்கள் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் அல்லாஹ்வுடைய வேத வசனங்களையும் கேலி செய்யக்கூடியவர்கள். இப்படியாக கேலி செய்வது முனாஃபிக்குகளுடைய ஒரு செயலாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று குறை சொல்வது அல்லது திட்டுவது, ஏசுவது, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் ஏசுவது அல்லது குறை சொல்வது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அவர்கள் சதகாக்களை பங்கிடும் போது அன்றிருந்த முனாஃபிக்குகள் அதுல குறை சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இதிலே நீதியாக நடக்கவில்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய நீதிவான். அவர்களை மிஞ்சிய ஒரு நீதிவானை இந்த உலகத்தில் யாருமே காட்ட முடியாது. துல்ஹுவைசிரா என்பவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, இஅ்தில் யா முஹம்மத், முஹம்மதே நீதியாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னபோது அல்லாஹ்வுடைய தூதர் அவனை பார்த்து கேட்டார்கள், இல்லம் அஅதில் அன ஃபமன் யஅதில், நான் இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் நான் நீதியாக நடக்கவில்லை என்றால் வேறு யார்தான் இந்த உலகத்தில் நீதியாக நடப்பார்கள் என்று கேட்டார்கள். இப்படி இருந்தும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், தஅவாவில் ஈடுபடுகிற நம் எல்லோருக்கும் மிக ஆறுதலான ஒரு இடம் இது. நேரடியாக வஹி வருகிறது, முஅஜிஸாத்துகளை நிகழ்த்தி காட்டுகிறார்கள். அந்த தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதகாக்களை சேர்க்கிறார்கள், சேர்த்த சதகாக்களை விநியோகிக்கிறார்கள். எடுத்துக்கொண்டு போகும்போது வழியில் நின்று இந்த முனாஃபிக்குகள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? முஹம்மத் நீதியாக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதியாக நடக்கவில்லை. அல்லாஹ் இதை சூரத்து தௌபா ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் அடையாளப்படுத்துகிறார். வமின்ஹும் மன் யுல்மிஸ் மன் யல்மிசுக ஃபி ஸதகாத், அவர்களில் சதக்காவுடைய விஷயத்தில் உன்னை குறை சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே குறை சொன்னார்கள் என்றால், கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, முனாஃபிக்குகள் அல்லாஹ்வுடைய தூதரையே குறை சொன்னார்கள் என்றால் நாம் எம்மாத்திரம்? பள்ளிவாசல் நிர்வாகிகளாக, தாவா சென்டர் நிர்வாகிகளாக, தாயிகளாக இருக்கிற நாம் எம்மாத்திரம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் உள்ள நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்வதற்கு நிறைய காரணங்களை உலமாக்கள் குறிப்பிடுவார்கள். அதிலே ஒன்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஆறுதல். இப்ப ஏற்கனவே வந்த நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லுகிறான். அப்படி சொல்லும் போது ஏன் அல்லாஹ் இந்த வரலாறுகளை அவர்களுக்கு சொல்லுகிறான் என்பதற்கான நியாயங்களை உலமாக்கள் கூறும்போது ஒரு நியாயம் சொல்லுகிறார்கள். அந்த வரலாற்றை படிக்கும் போது அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஆறுதலாக இருக்கும். இப்ப இந்த செய்தியை படிக்கும் போது நமக்கு ஆறுதலாக இருக்கும். நிச்சயமாக தாவா பணியில் ஈடுபடுகிற யாருமே விமர்சனங்களிலிருந்து வெளியேற முடியாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். விமர்சனம் வந்து கொண்டே இருக்கும். அதில் குறிப்பாக முனாஃபிக்குகள் நிச்சயமாக விமர்சிப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதரையே அவர்கள் சதக்காவுடைய விஷயத்தில் குறை காணுகிறார்கள். அப்ப கேட்டுக்கிருக்கிற சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரை உயிரை விட மேலாக நேசித்தவர்கள்.
உடனே ஒரு சஹாபி சொன்னார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதியாக நடக்கவில்லை என்று நீ சொல்லுகிறாய், நான் இதை போய் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சொல்லுவேன். ஓடி போகிறார். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் இந்த செய்தியை சொல்லுகிறார். யா ரசூலல்லாஹ், நீங்கள் நீதியாக பங்கு வைக்கவில்லை என்று ஒருவர் பேசுகிறார் என்று சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதரின் முகம் மாதுளம் பழம் போன்று சிவந்தது. அவ்வளவு கோபம் வந்துச்சு. மனிதர் அவர்களும் மிக உச்சகட்டமாக கோபம் வந்தது. ஆனால் அல்லாஹ் தக்வா உள்ளவர்களை பற்றி சொல்லும் போது வல் காதிமீனல் கைப, அவர்கள் கோபத்தை கடித்து விழுங்குவார்கள் என்று சொல்கிறான். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் கோபம் வந்துச்சு, வெளிப்படுத்தல, அவனை பிடிச்சிட்டு வாங்க, யார் அவன், அவனை சிறையில் அடையுங்கள் அல்லது அவனுக்கு எதிராக நடவடிக்கை எடுங்கள் என்று சஹாபாக்களை தூண்டல்ல. சும்மா சொல்லியிருந்தா போதும், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஒரு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா போதும், இழுத்துட்டு வந்து போட்டு மிதிச்சிருப்பாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே சொன்னார்கள், லகத் ஊதிய மூசா அக்ஸர மின் ذلك ஃபஸபர. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதை விட கடுமையாக சோதிக்கப்பட்டார், ஆனால் அவர் பொறுமையா தான் இருந்தார் என்று அவங்களோட முகம் அப்படியே பழைய படிக்கு மாறி வந்துச்சு. ரியலைஸ் பண்ணி கொண்டாங்க, கோபத்தை மென்று விழுங்கினார்கள். என்ன பார்க்கிறோம் என்றால், முனாஃபிக்குகள் அல்லாஹுடைய தூதர் தூதரை திட்டுவார்கள், குறை சொல்லுவார்கள். ஒரு பக்கம் பரிகாசம் செய்வார்கள், இன்னும் ஒரு பக்கம் குறை சொல்லுவார்கள். அதே போன்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே அவர்களுடைய இன்னும் ஒரு பண்பை சொல்லும் போது, وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ, அல்லாஹ் இறக்கியதன் பாலும் அல்லாஹ்வுடைய தூதரின் பாலும் நீங்கள் வாருங்கள் என்று அழைத்தால், ரஅய்தல் முனாஃபிகீன யசுத்தூன அன்க சுதூதா, முனாஃபிக்குகள் அதற்கு தடை போடுவார்கள். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் இறக்கி வைத்த வஹீயின் பாலும், அதாவது குர்ஆனின் பக்கமும் ஹதீஸின் பக்கமும் நீங்கள் வாருங்கள் என்று அழைப்பு விடுக்கப்பட்டால் முனாஃபிக்களுடைய செயல் என்ன தெரியுமா? போகாம தடுப்பாங்க. அங்க போகாதீங்க, அவங்கள்ட்ட படிக்காதீங்க, அவங்களே கேட்காதீங்க என்று தடுப்பார்கள். இது முனாஃபிக்களுடைய ஒரு செயல் என்று சூரத்து நிசா அறுபத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான்.